amavasai நாள் என்பது சூரியனும் சந்திரனும் இணையும் நாள். இந்த நாளில் மூதாதையர்களை வழிபடுவது சிறப்புக்குரியதாகும். amavasai நாளில் பித்ருக்களின் பசியும் தாகமும் அதிகரிக்கும். அவர்கள் பசி தாகத்தை போக்க கருப்பு எள்ளுடன் தண்ணீர் சேர்த்து tharppanam செய்தால் அவர்களின் பசியும் தாகமும் தீர்ந்து நமக்கு ஆசி வழங்குகின்றனர். அமாவாசையில் ஆடி மற்றும் தை மாதங்களில் வரும் amavasai மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். மற்ற amavasai நாட்களில் tharppanam செய்வதால் ஏற்படும் நன்மையைப் போலவே பல மடங்கு நன்மை தரக்கூடியது ஆடி அமாவாசையும் தை அமாவாசையும். அதனாலேயே அன்றைய தினம் கடல், ஆறு மற்றும் புண்ணிய நதிக்கரைகளில் tharppanam செய்ய பலரும் கூடுகின்றார்கள். ராமேஸ்வரம், திருவையாறு, வேதாரண்யம், காசி, திருவேணி சங்கமம் போன்ற இடங்களில் tharppanam கொடுக்க சிறப்புமிகு இடங்களாக கருதப்படுகின்றன. தை அமாவாசையில் கொடுக்கும் தர்ப்பணத்தால் மிக நல்ல பலன்கள் கிடைக்கப்பெறும். முன்னோர்கள் இறந்த திதி தெரியாதவர்கள் கூட தை அமாவாசையில் tharppanam செய்து கொண்டால் வருடம் முழுவதும் அமாவாசையில் tharppanam செய்த பலனை பெறுவர். எனவே திதி தெரியாதவர்கள் இந்த தை மற்றும் ஆடி அமாவாசைகளில் அவசியம் tharppanam கொடுக்க வேண்டும். பித்ருக்களின் பசியை போக்க நாம் தவறினால் அவர்களின் சாபத்திற்கு ஆளாக நேரிடும். புரட்டாசி மாதம் விஷ்ணுவுக்கு உகந்த மாதம். அந்த மாதத்தில் விஷ்ணு பித்ருலோகம் செல்வதாகவும் அங்குள்ள பித்ருக்கள் விஷ்ணுவை வணங்கி பூஜை செய்வதாகவும் அதில் மகிழ்ந்த விஷ்ணு பித்ருக்களின் ஆசி வழங்குவதாகவும் ஐதீகம். ஆசி பெற்ற முன்னோர்களுக்கு நாம் tharppanam செய்வதன் மூலம் அந்த ஆசியை தம் வம்சத்தவர்களுக்கு பித்ருக்கள் வழங்குவர். நாம் செய்யும் தர்ப்பணத்தால் அவர்கள் தாகம் நீங்குவது மட்டுமல்லாமல் பித்ருக்கள் முக்தி பேறும் அடைவர் என சாஸ்திரங்கள் கூறுகின்றது. அன்றைய தினம் நாம் ஏழைகளுக்கு செய்யும் அன்னதானம், வஸ்திரதானம் மூலம் பித்ருக்களின் பாவங்கள் நீங்கப்பெறும். thai amavasai அன்று காலை 6:30 மணிக்குள்ளோ அல்லது மதியமோ tharppanam கொடுப்பது விசேஷம். tharppanam செய்ய ராகு காலம் யமகண்டம் பார்க்க அவசியமில்லை. tharppanam கொடுத்த பிறகே வீட்டில் தெய்வங்களுக்கு பூஜை செய்ய வேண்டும். tharppanam கொடுத்துவிட்டு வீட்டிற்கு வந்து முன்னோர்களின் படங்களுக்கு மாலை சாற்றி அவர்களுக்கு பிடித்தமான உணவு வகைகளை படைத்து வணங்க வேண்டும். வடக்கு கிழக்கு திசைகளில் படத்தை வைக்கலாம். படத்துக்கு துளசி மாலை சாற்றுவது சிறப்பு. பித்ருக்களின் தெய்வம் விஷ்ணு. விஷ்ணுவுக்கு உகந்தது துளசி. எனவே துளசி மாலை சிறப்பு வாய்ந்தது. பித்ருக்களை வழிபட்டு பின் தினசரி நாம் செய்யும் தெய்வ பூஜைகளை முடித்து கொண்டு காகத்திற்கு எள் சாதம் அல்லது உணவளித்து, பசு இருந்தால் பசுவுக்கு அகத்திக்கீரை, தவிடு போன்றவற்றை சாப்பிட வைத்து அதன் பின்னர் நாம் உணவருந்த வேண்டும். அன்றைய தினம் உணவில் மாமிசம் அறவே கூடாது. வெங்காயம், பூண்டு போன்றவற்றை தவிர்ப்பது நல்லது.
tharppanam செய்யும் போது கரையில் இருந்து நீரிலோ, நீரில் இருந்து கொண்டு தரையிலோ tharppanam செய்வது ஆகாது. கருப்பு எள்ளை யாரிடமும் கடனாக பெறுவதும் தவறு. கிழக்கு முகம் பார்த்து tharppanam கொடுக்க வேண்டும். காகம் எமனின் தூதுவன் என சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அதனாலேயே காகத்திற்கு உணவளிப்பதற்காக எமலோகத்தில் வாழும் நம் முன்னோர்களின் திருப்தி அடைவார்கள், நமக்கு ஆசி வழங்குவர் என்ற ஐதீகமும் உள்ளது. பித்திருக்கள் மிகவும் சக்தி வாய்ந்தவர்களாக கருதப்படுகின்றனர். அதனால் அவர்களை திருப்திப்படுத்துவது அவசியம். அவர்களுக்கு திருப்தி உற்றால் நமக்கு நல்லாசி வழங்கி நம்மை நோய் நொடி இல்லாது சீரும் சிறப்புமாக வாழ ஆசீர்வதிப்பார்கள். அவர்கள் ஆசீர்வாதத்தால் நமக்கு புண்ணியமும் செல்வமும் வந்து சேரும். amavasai நாட்களில் எள் தண்ணீருக்காக முன்னோர்கள் நம் வீட்டு வாசலில் காத்திருப்பதாக ஐதீகம். நாம் tharppanam செய்யாமல் விடுவோமானால் அவர்கள் கோபமடைந்து சாபம் விடுவதாக சாஸ்திரங்கள் கூறுகின்றது. அதனாலேயே நமக்கு பல துன்பங்கள் நேரிடலாம். முன்னோர்களின் திதி நாட்களில் tharppanam சிரார்த்தம் செய்ய முடியாதவர்கள் அமாவாசைகளிலோ அல்லது ஆடி amavasai தை அமாவாசைகளிலோ tharppanam செய்து முன்னோர்களின் ஆசி பெற்று நன்மக்கட்பேறு செல்வம் என சகல ஐஸ்வர்யங்களோடும் நல்வாழ்வு வாழுங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.